அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் திரைப்பட நடிகர் வாகை பிரபு. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, மதுரையில், மதுரை பக்கத்தில் எஸ் கொடிக்குளத்தில் இருக்கோம். அந்த கொடிக்குளத்தில் வந்து அங்காள பரமேஸ்வரி அம்மன் அந்த கோயிலில் என்னோடய அசிஸ்டன்ட் டைரக்டரு இ ஐயப்பன் அவர்கள் வந்து பட பூஜைக்காக நம்மளை வர சொல்லியிருந்தாங்க. நாங்கள் நண்பர்கள், எங்களோட சாரு, எங்களோட நடிக்கிறவங்க எல்லா பேருமே நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சி. நம்மகிட்ட இருந்த திரு ஐயப்பன் அவர்கள் பல முறையாக வந்து நிறையா படங்களில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணி ரொம்ப இளைஞர் மாரி பாடுபட்டிருக்காரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எதிர்பாராமல் அப்படின்ட்டு அந்த படத்தை வந்து பூஜை பொருட்காக நாங்கள் வந்திருக்கோம். திரு ஐயப்பன் அவர்கள் ரொம்ப நல்ல மனிதர். இவர் வந்து அடுத்தடுத்து பெரிய படங்கள் எடுத்து மாபெரும் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு எல்லா உள்ள இறைவனை வேண்டி விரும்பி பெரிய டைரக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு எல்லா தெய்வங்களையும் வேண்டி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வந்து காலை வணக்கம். நமது அதாவது முதல் படைப்பு எதிர்பாராமல் ராஜேந்திர வாகைப்பிரபு சார்கிட்ட நான் அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். அவர் முதல் படைப்புன்னு சொன்னால அவர் வந்து எனக்கு வந்து இந்த படத்துக்கு முழு சப்போர்ட்டாக இருந்து இந்த படத்தை வந்து சீக்கிரத்தில் எடுக்குன்னு சொன்னாங்க. அது போக நமது இந்த சிறப்பு அழைப்பாளரை ஏற்று நமது ஏற்கனவே ஒரு படம் ரன்னிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு, தேசத்தின் மகான்ங்கிறது ரன்னிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த ஒரு படத்தை சீக்கிரத்தில் முடிக்கும்னு சொல்லி எதிர்பாராமல் ஒரு டைட்டில் வச்சுருக்கோம். எல்லாருமே எந்த நிகழ்ச்சி எந்த நிகழ்வு இருந்தாலும் எதிர்பாராமல் நடக்கும். அதனால தான் அந்த டைட்டில் இது பண்ணியிருக்கோம். இதில் வந்து சிறப்பு அழைப்பாளர் வந்த நமது கொக்கி இயக்குனர் அவர்களையும், நமது சோனை சார் டாப் டென் சோனை சார் அவர்களையும், மற்றும் எங்கள் மதுரை மாவட்டத்தில் மாநில துணைத் தலைவரும் மாவட்ட தலைவரும் எங்களுக்கு இந்த தூரம் வழிகாட்டியாக இருந்த மதிப்புக்குரிய பூப சார் அவர்களை வருக வருகன வரவேற்று, மற்றும் நமது சங்கத்தில் புதிதாக பொறுப்பெடுத்து தமிழக திரைப்பட துணை நடிகை நடிகை சங்கத்தில் புதிதாக பொறுப்பெடுத்த மன்னாதி மன்னன் செயலாளர் அவர்களை வருக வருகன்னு இருக்கேன். அவங்க துணைவியாரையும் வருக வருகன வரவேற்கிறேன். கார்த்தி அவர்களையும் வருக வருகன வரவேற்கிறேன். மற்றும் நமது நீலமேகம் அவர்களையும் வருக வருகன்னு இருக்கேன். பாண்டி தவமணி ஐயா அவர்களையும் வருக வருகன்னு வரவேற்கிறேன். நமக்கு வந்து இவ்வளவு தூரம் வெயிட் பண்ணி நமக்கு பூஜைக்கு ரெடி பண்ணி நமக்கு ஐயா சிறப்பாக பண்ணி கொடுத்த பூஜை பூசாரி ஐயா வந்து இந்த தருணத்தில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது போல் சங்கத்தில் மா பல மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இன்னும் உதவி செஞ்சு எங்கள் சங்கத்தில் வந்து அலுவலராக இருந்த முத்து மகேசன் அவர்களை வந்து வருக வருகன வரவேற்கிறேன். அப்புறம் தம்பி ஜெயம்ராஜ் அவர்களை வருக வருகன வரவேற்கிறேன். அடுத்து ராஜா அவர்களை வருக வருகன வரவேற்கிறேன். அடுத்து கேமராமேனாக தேசத்தின் மகால கேமராமேனாக நம்ம கூட செயல்பட்டிருக்கும் தம்பி சரவணகுமார் அவர்களை வருக வருகன்னு வரவேற்கிறேன். அடுத்து என் படத்துக்கு வந்து ஃபுல்லாக அந்த டைட்டிலேருந்து எல்லாமே எடிட் பண்ணி ரைட் பண்ணி கொடுத்த நமது பாலமுருகு பாலமுருகன் அவர்களை வருக வருகன வரவேற்கிறேன். மற்றும் அனைவர் கார்த்தி அவர்களை வருக வருகன வரவேற்கிறேன். ஏ ஆர் சுதன் அவர்களையும் வருக வருகன வரவேற்று இந்த நிகழ்வு வந்து சிறப்பாக இருந்து அடுத்தடுத்து நிறையா படத்தை வெற்றி படத்தை கொடுப்பேன்னு சொல்லி, இது ஒரு வித்தியாசமான கதை. அதனால் இன்னைக்கு கண்டிப்பாக பூஜை போட்டான்னு சார் சொன்னார். கண்டிப்பாக வந்து இன்னைக்கு வந்து முயற்சி செய்தால வெற்றி நம்ம கையில், முயற்சியே நமது குறிக்கோள், வெற்றி நமது படைப்பில் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த தருணத்தில் வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் நண்பர் இயக்குனர் ஐயப்பன்.
வணக்கம். தேசத்தின் மகன் இயக்குனர் உங்களோட கொக்கி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐயப்பன் சார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதிய படைப்பாக எதிர்பாராமல் எதிர்பாராமல் அனைவருக்குமே எதிர்பாராமல் நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை வந்து எதிர்பாராமல் உங்களுக்கு காட்டப்பட்டாங்க வந்து இந்த படத்தை இயக்குனராக நம்ம வாகைபுரம் அண்ணன் வராங்க. சரிங்களா? இந்த படத்துக்கு முழு ஒத்துழைப்பாக நம்ம அனைத்து நண்பர்களும் வராங்க, பெரியவர்கள் வந்து எல்லாருமே இருக்காங்க. வாங்க, எல்லாருமே வீடியோ மறக்காமல் கண்டிப்பாக பார்த்து சிறப்பாக எங்களுக்கு அடுத்தடுத்து ஊக்கம் கொடுக்குமாறு கேட்டுக்கிறோம். உங்களை உங்களோட விடைபெறுகிறேன். உங்கள் கொக்கி.
அடுத்து மாவட்ட தலைவர் மாநில தலைவரும் எஸ் பூபை சார் அவர்கள் இந்த படத்துக்கு வாழ்த்துரை சொல்வார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாள். உண்மையிலேயே மிக சிறப்பாக எதிர்பாராமல் நல்ல ஒரு விஷயமாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த படத்தினுடைய டைட்டிலுமே, இந்த குறும்பட படத்தினுடைய டைட்டிலுமே எதிர்பாராமல் என்ற ஒரு நல்ல விஷயத்தை எடுத்திருக்காங்க. வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நல்ல நல்ல விஷயங்கள் பூராமே எதிர்பாராமல் நடக்கும். அதை வந்து ஒரு குறும்பட படத்துக்கு டைட்டிலாக வச்சு இதற்கு வந்து எங்களுடைய மதுரை மாவட்ட மாற்றுத்திறனாளி நல்வாழ்வு சங்கத்தினுடைய துணைத் தலைவராக திகழக்கூடிய ஐயப்பன் அவர்கள் ஏற்கனவே உயர்மிகு வாகை பிரபு அவர்கள் நிறைய படங்கள் எடுத்ததில் அவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து அவரை ஒரு டைரக்டராக உருவாக்கி இன்னைக்கு மகிழ்ந்திருக்கிறார்கள். அதற்காக எங்கள் அனைத்து மாற்றுத்திறனாளி நல்வாழ்வு சங்கத்தின் சார்பாக, அனைத்து மாற்றுத்திறனாளிகளின் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாடு மாற்றுச் சங்க கூட்டமைப்புடைய தென்மண்டல அமைப்பின் சார்பாக மா எனும் திரைப்படம் மதுரையில் தான் உதிச்சிச்சு. அதில் அனைவருமே மாற்றுத்திறனாளிகள் தான். நடிகர்கள்லேருந்து மியூசிக்கிலேருந்து கேமராமேன்லேருந்து எல்லாருமே மாற்றுத்திறனாளிகள். அன்றைய நாளில் நம்முடைய எங்கள் சங்கத்தினுடைய துணைத் தலைவர் ஐயப்பன் அவர்கள் மிக மிக சிறப்பாக ஃபீல்டு ஒர்க் பண்ணுறதுல இருந்தார். இன்றைக்கி ஒரு டைரக்டராக இருக்காருங்கன்னா எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்குது. அதில் இன்னொன்று என்னென்னா, இந்த படத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிக பேருக்கு வாய்ப்பு வழங்குவதும் கடைசி காட்சி, அதாவது நல்ல கிளைமேக்ஸ், அதில் வந்து மாற்றுத்திறனாளிக்கு உள்ள வாய்ப்பாக வரப்போகிறதுன்ற நல்ல செய்தியும் சொல்லியிருக்கிறாரு. இது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். இது தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, இந்தியா மட்டுமல்ல, உலக அளவில் பேசப்படக்கூடிய ஒரு மாபெரும் குறும்படமாக திகழ வாழ்த்துகிறோம். இறைவன் அருளால் எல்லாமே நல்லது நடக்கட்டும். நன்றி.
Thank you sir. Thank you sir. அடுத்து சோனை சார், டாப் டென் சோனை சார் பேசும்.
வாழ்த்துக்கள். நமது ஐயப்பன் சார் டைரக்டர் ஆனதற்கு என்னோட முழு ஒத்துழைப்பு அண்ட் கீர்த்தகியின் டாப் டென் ஜோக்கர் அனைத்து நண்பர்களும் ஐயப்பன் சாருக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். கண்டிப்பான முறையில் சிறந்த டைரக்டராக வளர வேண்டும் என்னோட ஆசீர்வாதம் எப்பவும் இருக்கும்.
எனது முதல் படைப்பில் தேசத்தின் மகனில் சா டீம் தான் வந்து காமெடி டீம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து மன்னாதி மன்னன் சார்.
அனைவருக்கும் வணக்கம். எதிர்பாராமல் ஒவ்வொரு மனிதனோட வாழ்க்கையும் எதிர்பாராமல் நடக்கும் ஒரு சம்பவம் தான் எதிர்பாராமல். நமது டைரக்டர் முதல் முதலாக ஸ்ரீ ஐயப்பன் சார் அவர்கள் இந்த படத்தை எடுக்கிறார். மாபெரும் வெற்றி பெற வேண்டும் என்று ஆண்டவன் அருளால் இறைவன் அருளால் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். எதிர்பாராமல் என்ற படத்தை எடுத்திருக்காரு ஐயப்ப சார். ராகவா லாரன்ஸ் வந்து அப்படி தான் எடுப்பார், மாற்றுத்திறனாளிகளெல்லாம் வச்சு எடுப்பார். அதெல்லாம் பெரிய ஹிட்டாக இருக்கும். அதே மாதிரி அவரும் மென்மேலும் வளர்கிறதுக்கு நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே வந்திருக்கும் பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் வந்து திரைப்பட நடிகர் அண்ட் ஆல்சோ கேஸ்டிங் டைரக்டரு. இப்போ எத் ஐயப்ப ஐயப்பண்ணை வந்துட்டு எதிர்பாராமல் அப்படின்ற ஒரு குறும்படம் வந்து தயாரிக்க போகிறாங்க. அவர் வந்து எதிர்பாராமல் எந்த உதவியும் அவர் செய்கிற உதவி வந்து யாருக்கும் தெரியாமையே செய்யக்கூடிய ஒரு நபர். இந்த ஒரு ட அவருக்கு பொருத்தமான ஒரு டைட்டிலு. அவர் மனசு போல் இந்த படம் வந்து மென் வெற்றி அடையணும். மென்மேலும் அவர் நிறையா படங்கள் எடுத்து நிறையா விஷயங்கள் செய்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம். நமது அருமை அண்ணன் வாகை பிரபு அண்ணன் அவர்களோட இப்போ அண்ணன் வந்து இயக்குனர் பண்ணியிருக்காப்புல. அதில் வந்து நம்ம டைரக்டர் அவரோட அசிஸ்டண்ட் நம்ம மாமா வந்து இப்போ ஃபஸ்ட்டு படம் எடுக்கிறாப்புல. எதிர்பாராமல் இந்த டைட்டில் வந்து எதிர்பாராமல் தான் ஆக்சுவலாக எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படணும். இந்த படத்தோட கேமராமேன் நான் தான்.
அடுத்து பாண்டி சார்.
வாகை பிரபுவும் ஐயப்பன் சாரும் எடுத்த எதிர்பாராமல் படத்திற்கு நல்லபடியாக இந்த படம் முடித்து நல்லபடியாக வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று எல்லா முறையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
Sir thank you sir.
வணக்கம் அனைவருக்கும்.
Bala, நீங்கள் பேசுனீங்க பாலா.
தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழர் திருநாளாம் மூன்றாம் நாள் அன்று ஒரு குறும்பட திரைப்படத்தை பூஜை செய்து தம்பி வாகை பிரபு அவர்கள் அவர்களிடம் அவர்களிடம் பணியாற்றிய தம்பி இ ஐயப்பன் அவர்கள் இன்று டைரக்டராக உள்ளார்.
ஐயப்பன்.
அவர் இன்று நாங்கள் சந்தித்ததே எதிர்பாராமல் தான் சந்தித்தோம். நாங்கள் இந்த குறும்பட நிகழ்ச்சிக்கு நுழைந்ததே எதிர்பாராமல் தான் நுழைந்தோம். இந்த அதே பெயரை வைத்து இந்த குறும்பட நிகழ் குறும்படம் எடுக்க இருக்கிறார்கள். அனைவரும் அதை தமிழ் திரையுலக சகாக்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த ஐயப்பனுக்கு கடைசி வரை, அவர் உயரும் வரை, எட்ட உயரும் வரை அவருக்கு உதவி செய்து பிரபல டைரக்டராக மாற்றித் தருமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு எங்களுடைய ஆசீர்வாதத்தையும் நாங்கள் வழங்குகிறோம்.
நன்றியா. அடுத்து நம்ம எனது நண்பரும் சங்கத்தின் உள்ள மா பல மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செஞ்சு கொண்டிருக்கும் முத்து மகேஸ்வரன் அவர்களை இந்த எதிர்பாராமல் திரைப்படத்தை வாழ்த்தி உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய நல்ல நாளில் எதிர்பாராமல் என்ற திரை குறும்படத்தை இயக்கவுள்ள எங்களது சங்கத்தின் முன்னாள் அலுவலரும் மாற்றுத்திறன் மக்களுக்காக தொடர்ந்து ப பங்காற்றி வரும் தோழர் ஐயப்பன் அவர்கள் இன்றைக்கு எதிர்பாராமல் என்ற குறும்படத்தை இயக்க உள்ளார். அவர்களுடைய படம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துகிறேன். நன்றி.
நிகழ்ச்சி இந்த நிகழ்வுல எல்லாம் கலந்துக்கிட்டதுக்கு எனக்கு எனது மனமார்ந்த எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மேலே இன்னும் கூட நிறையா படைப்புகள் படைப்புன்னு சொல்லி இந்த தருணத்தில் நம்ம அங்காள பரமேஸ்வரி கோயிலிருந்து நம்ம சொல்கிறோம். ஒரு அம்மன் வ- வழிகாட்டும் நமக்கு. அந்த அம்மன் சன்னதியிலேருந்து நாம் வந்து இன்றைக்கி இந்த எதிர்பாராமல் படைப்பை நம்ம உருவாக்கியிருக்கோம். கண்டிப்பாக இது பல பேத்துக்கு எதிர்பாராமல் நிறையா நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த தருணத்தை வாய்ப்பளித்த வாகைப்புற சார் ராஜ் மீசி அவர்களுக்கு அஹ், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சார் நீங்கள் பேசுங்க. நீங்கள்
நம்ம நிகழ்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. என்னோட ரொம்ப அசிஸ்டண்ட்டாக இருந்தாப்புல, ரொம்ப நாளாகவே அசிஸ்டண்ட்டாக இருந்தார். ரொம்ப சிறப்பாக வந்து பணியாற்றிருக்காரு. இது வரையும் ஒரு பத்து படம் வந்து நம்மக்கிட்ட ஒரு அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்காப்புல. ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பிச்சது வந்து ரொம்ப சிறப்பு. நான் வெளியில் ஷூட்டிங்கில் இருந்தால் கூட சார் நீங்கள் வந்து உங்கள் கையால் ஆரம்பிக்கணும் அப்படின்னு விரும்பினாப்புல, அதுக்காக வந்துட்டோம். ரொம்ப சிறப்பாக வந்து அவர் படம் எடுத்து மேலும் மேலும் பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு எல்லா வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதல் படைப்பில் எதிர்பாராமல் இருந்த எனது குருநாதர் திரு உயர் திரு வாகைப்பிரசு சார் அவர்களுக்கு மரியாதை நிமித்தமாக இந்த மாலையை அவருக்கு செலுத்துகிறேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும் பிரதர்.
இல்லை செலுத்துவோம், அவ்வளோதான்.
நன்றி நன்றி.
Okay, thank you sir.
எங்களது குறும்பட குழுவிற்கு ஒத்துழைப்பு தந்த அனைவருக்கும் எங்களது நன்றியை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொண்டு அனைவரும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே வந்திருக்கோம் அசிஸ்டன்ட் டைரக்டரு, நடிகர்கள், மாவட்ட தலைவர் எல்லாத்துக்கும் எங்கள் அழைப்பை எதிர்த்து கேட்டு எங்கள் அழைப்புகளை ஏற்று வந்து எதிர்பாராமல் படத்தை வந்து சிறப்பாக பூஜைக்கு வந்த அனைவருக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இங்கே வந்திருக்கும் முதல் படைப்பு தேசத்தின் மகானுக்கு அடுத்து இது இரண்டாவது படைப்பு எதிர்பாராமல். எதிர்பாராமல் இந்த குழுவுக்கு வந்து திரைப்பட நடிகர்கள் வந்து எல்லாரும் வந்திருக்கீங்க. எதிர்பாராமல் வந்திருக்கீங்க. எதிர்பாராமல் எல்லாம் நிறைய நிறைய இது நடக்க போகுதுன்னு சொல்லி வந்த அனைவருக்கும் அந்த டீம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்து நீங்க சொல்லுங்க.
எதிர்பாராமல் குறும்படம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மாற்றுத்திறனாளி நல்வாழ்வு சங்கத்தினுடைய அனைத்து ஒத்துழைப்பும் என்னுடைய மாவட்ட துணைத் தலைவர் ஐயப்பன் அவர்களுக்கு டைரக்டருக்கு உண்டு. வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பாக ஒருங்கிணைச்சு படப்பூஜைக்கு ரெடி பண்ணி லட்சுமி மூவிஸ், அதாவது தாய்க்கு அப்புறம் தாய் தான் வந்து நம்ம உலகத்தில் வந்து மெயின். அந்த தாயின் வழியில் தான் எல்லாருமே சிறப்பான வெற்றி அடைவோம். அந்த தாய் ஆசீர்வாதத்தில், என்னுடைய அம்மா ஆசீர்வாதத்தில் கம்பெனி பேர் வந்து லட்சுமி மூவிஸ் கம்பெனி வச்சுருக்கோம். சேனல் பேர் யூடியூப் சேனல் இது. இதில் தான் நிறையா படைப்பு உருவாக போகுது. இதை முதல் படைப்புக்கு வந்து லட்சுமி மூவிஸ் இருந்து எதிர்பாராமல் என்ற பட படத்தோட டைட்டில் வச்சுருக்கோம். இதுக்கு வந்து ம பூஜைக்கு ஒருங் ஒருங்கிணைச்சு எல்லாத்தையும் வர வச்ச உயர்திரு ராஜபிரபு ராஜ வாகை பிரபு சாருக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கிறேன். அவரும் நிறையா படம் இயக்கியிருக்காரு. அவரும் மேலும் மேலும் வளர்ச்சி அடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி.
சோனை சார் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த படத்தில் வந்து கேமராமேன் கொக்கி சரவணகுமார் மற்றும் இங்கே வந்திருக்க அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் நன்றி, வணக்கம்.